வணக்கம் நண்பர்களே. நாம் இன்று மதியம்தான் seeman இன் நாம் தமிழர் கட்சியிலிருந்து KALIAMMAL எப்போது விலகுவார், இப்போ விலகுவாரா நாளை விலகுவாரா என்பதை பற்றி ஒரு விரிவான செய்தியை வெளியிட்டிருந்தோம். அதை நாம் வெளியிட்டு ஓரிரு மணி நேரத்திற்குள்ளாக நாத்தாக்காவிலிருந்து விலகுவதாக KALIAMMAL அறிவித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதுதான் இப்போது தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு பரபரப்பு செய்தியாக மாறியிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து KALIAMMAL விலகுவதற்கான காரணங்கள் என்னென்ன என்பதை பற்றி ஓரளவு விரிவாக மற்ற எந்த மீடியாவிலும் வராத விஷயங்களை நாம் தொகுத்து வெளியிட்டிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த அறிக்கை வெளியானதை அடுத்து இந்த செய்தியையும் கூடுதலாக நம்ம வெளியிடுறோம். அவங்க அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுவரை இல்லாத கனத்த இதயத்தோடு எழுதுகிறேன். கட்சியில் பயணித்த ஒவ்வொரு கணமும் உண்மையும் நேர்மையும் உளப்பூர்வமாக என் குடும்பத்துக்கு மேலாக நேசித்து வந்தேன். இந்த 6 ஆண்டு கால பயணம் எனக்கு அரசியல் ரீதியான பல அனுபவங்களை கொடுத்துள்ளது. பல உறவுகள் அக்கா தங்கையாகவும் அண்ணன் தம்பிகளாகவும் கிடைத்ததையும் அவர்கள் என்னுடன் பழகிய விதங்களையும் எண்ணி மகிழ்கிறேன். நமக்கெல்லாம் ஒரே பெருங்கனவுதான், அது தமிழ் தேசியத்தின் வெற்றியும் அதனை மக்களிடம் கொண்டு சேர்த்தல் என்னும் உன்னத நோக்கமும், அந்த நோக்கத்தை அடைய வேண்டும் என்ற பாதையில் நானும் ஒரு பகுதியாய் இணைந்து பயணித்ததில் நான் பெருமை கொள்கிறேன். ஆனால் இப்பாதை இவ்வளவு சீக்கிரம் முடியும் என்று நான் கனவிலும் நினைக்கவில்லை. கடந்த 6 வருடங்களாக ஒரு சமூக மாற்றத்திற்காக ஒரு பெண்ணாக இருந்து எவ்வளவு போராட முடியுமோ என் ஆற்றலையும் மீறி உங்கள் எல்லோர் அன்பாலும் நம்பிக்கையாலும் இந்த களத்தில் நின்றிருக்கிறேன். எனினும் காலத்தின் சூழல் உயிராக எண்ணி வழி நடந்த நாம் தமிழர் கட்சி எனும் இந்த பாதை இத்துடன் முடித்து வைக்கப்படுகிறது என்பதை மிகவும் வருத்தத்துடன் கனத்த இதயத்துடனும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு பயணித்ததில் பலரின் அன்பு, அக்கறை, நம்பிக்கை, என் மீதான அளவற்ற பாசம் என்ற அனைத்தையும் மனதில் நிலைநிறுத்தியுள்ளேன். என்னுடன் இத்தனை நாட்களாக உண்மையாய் உறவாய் பழகிய பயணித்த களத்தில் இன உணர்வோடு நின்று நேர்மையாய் வேலை செய்த அத்தனை உறவுகளுக்கும் உண்மையான உழைப்பாளர்களுக்கும் உலகத் தமிழர்கள் மற்றும் நாம் தமிழர் உறவுகளுக்கும் நன்றிகளை சொல்லுவதோடு என் வருத்தங்களையும் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு சாமானிய குடும்பத்தில் பிறந்த இனத்துக்காக தமிழ் தேசிய களத்தில் ஓடிய என் மீது மிகுந்த நம்பிக்கையும் அன்பும் வைத்து களமாடிய உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள். எனக்கான நெருக்கடிகள் நிறைய வந்தபோதும் என் மீது நீங்கள் கொண்டுள்ள நம்பிக்கையாலும் நான் உங்கள் மீது கொண்ட அன்பினாலும் எந்த முடிவும் எடுக்காமல் அமைதியாக இருந்தேன். ஆனால் இப்படி ஒரு முடிவை எடுக்க வேண்டிய சூழல் வந்துவிட்டதை எண்ணி மனம் வருந்துகிறேன். அவதூறு வெறும் வார்த்தைகள் தானே என்று நினைத்து அள்ளி தெளிப்பவர்களுக்கு மத்தியில் என் மீது அளப்பரிய அன்பு கொண்டு நேசிக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் நான் என்றென்றும் கடமைப்பட்டவளாக இருப்பேன். என்னுடைய இந்த முடிவு பலருக்கு வருத்தத்தை தரலாம், எனக்கும் தான் காலத்தின் வழி நடத்தல் என்றும் தமிழ் தேசியத்தை விதைக்கும் வழியில் என் பயணம் தொடரும் என்று அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கார். இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அடுத்தது எந்த கட்சியில் போய் சேருவார், ஏதாவது ஒரு புதிய அமைப்பை ஆரம்பிப்பாரா அப்படிங்கிற ஒரு பெரிய அளவில் பேச்சு வந்துட்டுருக்கு. நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுகவில் HOUSE FUL போர்டு மாட்டிட்டாங்க, தாவேக்கால எம்எல்ஏ சீட்டுக்கான வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் கூட இன்னும் அதிமுகவில் இருந்தால் அவருக்கு அழைப்பு வந்திருக்கு. அதிமுகவில் ஒரு கார், அதாவது நாஞ்சில் சம்பத்துக்கு ஒரு காலத்தில் எப்படி அம்மா வந்து ஒரு கார் கொடுத்து அவரை வந்து பிரச்சார பீரங்கியை பயன்படுத்துகிறாங்களோ அதே அளவு அந்தஸ்தோட காளியம்மாளுக்கு அந்த மாதிரியான ஏற்பாட்டை செய்கிறதா அந்த கட்சி வாக்குறுதி கொடுத்துருக்கிறதா சொல்கிறாங்க. காரோட ஒரு 3C அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பேரமும் நடந்திருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் வந்து kaliammal ஒத்துக்குவாங்களா? தமிழ் தேசியம் அப்படிங்கிற ஒரு பெண்ணியம் பேசக்கூடிய பெண்ணாக அவங்க இருக்கிறதுனால இதுக்கெல்லாம் ஏற்றுக்குவாங்களா அப்படிங்கிறது காலம்தான் பதில் சொல்லணும். யாரும் மனுஷங்க தானே, அவரும் சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவங்க தானே, பொருளாதாரங்கிறது முக்கியம் தானே அப்படின்னு பேசுகிறவங்களும் இருக்காங்க. இதே நேரத்தில் கட்சி, சீமானுடைய கட்சி நாம் தமிழருக்குள்ள இதுக்கு மேலே, அதாவது நம்ம ஏற்கனவே வெளியிட்ட செய்திக்கு மேலே என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, அது வெளிநாடு வாழ் தமிழர்கள், அதாவது விடுதலை புலி இயக்கத்தை சார்ந்த ஸ்ரீலங்கா புலம்பெயர்ந்த அகதிகள், அவங்க எல்லாம் சீமானுக்கு எப்படியெல்லாம் நிதி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி ஒரு பிரிவு வந்து kaliammal மேலே பிரியம் கொண்டு அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் உதவிகளையும் நிதியை அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் தான் seeman வந்து இவர் மேலே ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு வருத்தத்தோட இவரை வந்து கட்சிக்குள்ளே வச்சிருக்க கூடாதுங்கிற முடிவுக்கு வந்ததாகவும், அதை வந்து அவரே வெளியேறட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிர்பந்தத்துக்குள்ள அவர் இருந்ததாகவும் சொல்கிறாங்க. எல்லாருக்குமே தெரியும், ஸ்ரீலங்கா விஷயத்தில் பிரபாகரன் கூட இருந்த விடுதலை புலிகளுடைய தீவிர ஆதரவாளர், நானே பிரபாகரனுடைய இன்னொரு பிம்பம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற சீமானுக்கு உலகெங்கும் இருந்து இலங்கை தமிழர்கிட்ட இருந்து நிதி குவிஞ்சிட்டு இருக்குது அப்படிங்கிறது சமீப காலத்தில் ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்குது. அவருக்கான ஆதார சுருதியே அங்கிருந்தால் வருது அப்படிங்கிறது எல்லாருக்குமே அரசியல் அறிந்த பலருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அந்த அடிப்படையில் இப்போ கணக்கு போட்டு பார்த்தா அவருக்கு அடிமடியிலேயே கை வச்ச மாதிரி, அதாவது அவருக்கான ஒரு பெரிய சோர்ஸ் எதுவோ அதுவே ஒரு பகுதி அப்படியே காளியம்மாளுக்கு தனிப்பட்ட முறையில் ஆதரவு தெரிவித்து அவங்களுக்கு அவங்க மேலே வந்து பிரியம் கொண்டு அவங்களுக்கு தனிப்பட்ட இதுக்கு நிதி அனுப்புகிறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டதிலிருந்து ரொம்பவுமே உடஞ்சி போயிட்டார் seeman. அதனோட வெளிப்பாடாக தான் அவர் நீயே வெளியே போ அப்படிங்கிற அளவில் சுத்தமாக அவர் கைகழுவி நிறுத்தியிருக்காங்க. அதனால தான் வந்து வெளியேறியிருக்காங்க. அப்போ தனித்தமிழ் இயக்கம் அப்படிங்கிறது அநேகமாக kaliammal திமுகவுக்கோ தாவேக்காவுக்கோ ஏன் அதிமுக கூட என்னதான் வேலை சொன்னாலும் போக மாட்டாங்கன்னு தான் தோணுது. இவங்க ஒரு தனி இயக்கத்தை ஆரம்பிக்கல, அது ஒரு சமூக செயற்பாட்டாளர்னு அவங்க போட்டிருக்காங்களே அந்த மாதிரி இவங்களே ஒரு தலைவியாக இருந்து ஒரு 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 இயக்கத்தை ஆரம்பிக்கலாம். அது ஒரு காலத்தில் தியாகு பண்ணின மாதிரி இப்போ seeman பண்ணிட்டு இருக்கிறது. ஏன்னா seeman வந்து இப்போ பெரியாரிய கொள்கைகளுக்கு பெரியாரிய கருத்துக்களுக்கு எதிரான ஒரு நிலை எடுத்ததுனால அந்த இடத்துல ஒரு வெற்றிடம் ஏற்படுறதுனால அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக கூட kaliammal வந்து ஒரு தனி இயக்கம் காணலாம், தனி கட்சி காணலாம் அப்படின்னு அப்படின்னு ஒரு தகவல் வந்துட்டுருக்கு. எது எப்படியோ, ஒருவேளை அதிமுகவுக்கு போகலாம் அல்லது தனி இயக்கம் காணலாம். அதிமுகவுக்கு போனால் தமிழ் தேசியம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பேச முடியாது. அதை தாண்டி ஒரு பெண்ணியம் அங்கே பேச முடியாது. சும்மா அப்படி போனால் அவங்களுக்கான பிரச்சாரம், அவங்கள துதிபாடுற மாதிரியான வேலைகள் தான் செய்ய வேண்டியது. அந்த மாதிரி ஏன்னா காளியம்மாவோட சுபாவத்துக்கு ஒத்து வருமா அப்படின்னு பேசுகிறவங்க இருக்காங்க. அதனால் நாளைக்கு எது வேணால் நடக்கலாம். seeman உடைய வெளிப்பாடு இதுக்கு பின்னாடி எப்படி இருக்கும்னு கேட்குறவங்களும் இருக்காங்க. இந்த விஷயங்களில் நம்ம ஏற்கனவே போட்ட செய்திக்கு தாண்டி இருக்கிற விஷயங்கள் இதுதான். இன்னும் வெவ்வேறு விஷயங்கள் இது சம்மந்தமாக வரும்போது நான் அந்த கருத்துக்களை அடுத்த பதிவில் தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.